ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான மோட்டிவேஷனல் ஸ்டோரி என்னன்னா, ஒன்றே செய் அதையும் இன்றே செய், அந்த மாதிரி தாட்ல தான் நம்ம ஸ்டோரி சொல்ல போறோம். உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸா தெரிஞ்ச புக் ஒன்று இருக்கு, Harry Potter, தெரியும் இல்லையா? ஸோ அந்த புக்கு வரத்துக்கு முன்னாடி அந்த புக்கை எழுதின அந்த ஆக்டரோட லைஃப் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறதும், அவங்க லைஃப் எப்ப டேர்னிங் பாயிண்ட் ஆகி மாறுச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவங்க அந்த புக்கோட ஆத்தர் யாருன்னா ஜே.கே. ரவுலிங் அப்படிங்கிறவங்க. அவங்க ஒரு சிங்கிள் மதர். உங்க எல்லாருக்குமே தெரியும் சிங்கிள் மதர்னா அது எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறது. ஸோ ஒரு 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 சிங்கிள் மதரா இருந்து ஒரு லைஃப்பை லீட் பண்றதோ ஒரு சைல்டை பார்த்து வளர்க்குறதோ ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆல்மோஸ்ட் அவங்களோட இன்கம்ங்கிறது ஜீரோ தான். அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களோட பையனுக்கு சாப்பாடு கொடுக்க கூட ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. ஓகேங்களா? ஆனா அவங்களுக்கு வந்து அவங்க மனசுல ஒரு இது மட்டும் உண்டு, ஆசை மட்டும். விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புக் எழுதணும் அப்படிங்கிறது. ரைட்டிங் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ that book எழுதணுங்கிற ஒரு ஆசை மட்டும் இருந்துச்சு. பட் எப்போதுமே அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ரைட்டிங் எழுதணும், ஆமா இந்த ஒரு ஐடியா இருக்கு, இதை எழுதணும் எழுதணும், சரி நாளைக்கு எழுதுவோம், ஸோ அப்புறம் எழுதுவோம் அப்புறம் எழுதுவோம் அப்படிங்கிற எஸ்கியூஸ் பண்ணிக்கிட்டே போனாங்க. ஸோ அந்த எஸ்கியூஸ்ல அவங்களே அவங்கள ஏமாத்திக்கிட்டே போனதுதான். ஓகேங்களா? எஸ்கியூஸ் பண்ணிக்கிட்டே அவங்களோட லைஃபும் அந்த எஸ்கியூஸ்குள்ளேயே போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு நாள் அவங்க ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க என்ன ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அந்த டைம் ரெய்னியா இருக்கு, ரெய்னி டே. ஸோ அப்போ வந்துட்டு அவங்க மைண்டு ரொம்ப எம்டியா ஃபீல் ஆகுது. என்னடா நம்ம லைஃப் இப்படி போகுதே, உங்க பையன் கூட சாப்பாடு கொடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு கஷ்டத்துல அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம புக் எழுதணும் எழுதணும்னு நினைச்சிட்டே இருக்கோம், ஆனா ஸ்டார்ட் பண்ணவே மாட்டோம், நம்ம இப்பவே ஸ்டார்ட் பண்ணுவோம். If I don't start today the idea will die with me அப்படிங்கிற ஒரு தாட் அவங்க மைண்டுக்குள்ள வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நான் இப்ப ஆரம்பிக்கலைன்னா என்னோட ஐடியாவும் என்னோட ரைட்டிங் ஸ்கில்லும் என்னோட நான் இறந்து போகும்போது என் கூடவே இறந்துரும் அப்படிங்கிற ஒரு தாட் அவங்க மைண்டுக்குள்ள வரவும் அவங்க என்ன பண்ணாங்க, அங்க இருந்த ஒரு பேப்பரை எடுத்துக்கிட்டு ஒரு பென் எடுத்துட்டு அந்த டைமே அந்த அந்த அப்ப நினைச்சாங்க இல்லையா, அந்த செகண்டே ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க அப்ப அந்த ட்ரெயின்ல எழுதுனது ஃபர்ஸ்ட் ஒரு பேஜ் மட்டும்தான். ஓகேங்களா? ஆனா அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த ஸ்டார்டிங் தான் அவங்களுக்கு டிலே ஆயிட்டே போச்சு. நாளைக்கு நாளைக்கு அதுதான் நம்ம எல்லாருமே பண்றது நம்ம லைஃப்ல. அதை தான் அவங்களும் அவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த ட்ரெயின்ல அந்த ஒரு செகண்ட் ஆரம்பிச்சதுதான் அவங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, புக்கை ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க ஆஃப்டர் 5 இயர்ஸ் அதை போயிட்டு பப்ளிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட கேட்குறாங்க. ஆல்மோஸ்ட் 12 பப்ளிஷர்ஸ் கிட்ட அவங்க அப்ரோச் பண்றாங்க. 12 பப்ளிஷர்ஸும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. 13th publisher தான் அதை அக்செப்ட் பண்ணி அவங்க இப்போ ஒரு பெரிய ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட லைஃபே ஃபுல்லா மாறுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அவங்க அந்த ஒரு ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரு பாயிண்டால அவங்க லைஃபே சேஞ்ச் ஆச்சு. இன்கேஸ் அப்பயும் அவங்க ஸ்டார்ட் பண்ணாம எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டே போயிருந்தாங்கன்னா தெரியல. Harry Potterங்கிற ஒரு புக் வந்திருக்குமா, நம்மளா படிச்சிருப்போமா அப்படிங்கிறதே தெரியல இல்லையா? ஸோ அவங்களோட அந்த ஸ்டார்டிங் அவங்களோட லைஃபை சேஞ்ச் பண்ணுச்சு. நம்ம எல்லாருக்கும் அதே மாதிரிதான், நம்மளும் இதான் பண்றோம். ஈவன் நம்ம படிக்கிறதா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு எழுதிக்கலாம். சின்ன பிள்ளைங்க, இந்த வீடியோஸ் குட்டி பசங்களுக்கும் காமிங்க. குட்டி பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு டெஸ்ட்டுக்கு படிக்க வர சொல்றாங்கன்னா 2 டேஸ் லீவ் இருக்குன்னா மண்டே தானே, சாட்டர்டே சண்டே லீவு, மண்டே தானே எக்ஸாம், நான் மண்டே படிச்சுக்கிறேன், சண்டே படிச்சுக்கிறேன் அப்படிம்பாங்க. ஃப்ரைடே ஈவினிங் வந்து படிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த வீடியோஸ் காமிங்க. நாளைக்கு நாளைக்கு நம்ம தள்ளி போக போக நம்மளோட சக்சஸ் பின்னாடி போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். So don't postpone your work. அப்பப்போ ஒர்க்கு அப்பப்போ பண்ணுங்க. நீங்க எதை ஸ்டார்ட் பண்ணணும், எதை ஆரம்பிக்கணும், எது உங்க லைஃப்ல ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அதை அன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த லைஃப்ல ஒரு சக்சஸ் கிடைக்கும். அந்த படியா நம்ம ஒரு சின்ன படியா இருந்தாலும் அதை நம்ம இப்ப எடுத்தாதான் ஃபியூச்சர்ல நம்ம பெருமைப்பட வைக்கிறது அந்த சின்ன படியா தான் இருக்கும். ஓகேங்களா? அதை இப்பவே எடுங்க. ஒன்றே செய், அதையும் இன்றே செய் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்க. Thank you.